அடுத்தவனை நம்பி வாழும் வரை வறுமை என்பது உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, மங்கள செவ்வாய் கிழமையில் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறான் உன் அப்பன். இந்த நாளில் என் வாக்கினை கேட்டு உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் என்னை மதித்து என் வாக்கினை நீ கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் போய்விடுமா? யாரும் உனக்கு நடத்திவிட மாட்டேன் என்றுதான் சொல்லிவிட முடியுமா? உனக்காக உன்னை தேடி வந்தது இந்த கந்தன் நான் எனும் பொழுது இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லை. நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னால் எதுவும் செய்ய முடியும். அதுபோல மற்றவர்களை நம்பாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ சரியாகவும் பெற்றிட முயற்சிகளை செய்து கொண்டிருப்பாயானால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் சற்று சிந்தித்து பார். எத்தனை மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ச்சியாக கிடைத்திருக்கிறது என்று. உன்னோடு நான் இருந்த பொழுது உனக்கான மனநிலையில் பல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வேண்டும் என்றே உன்னை ஆட்டி படைத்ததும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்ததும் ஒருபுறம் இருக்க, நான் இருந்து இப்பொழுது உனக்கு அத்தனையையும் சரி செய்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல நேரத்தையும் நான் வகுத்து கொடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்துவாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை உன் கண் முன்னால் உறுதி செய்ய என்றோ முடிவெடுத்து விட்டேன். இதுவெல்லாம் இன்றோ நேற்றோ கந்தன் உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. திடீரென்றும் நான் உன் வாழ்க்கையில் வந்ததும் கிடையாது. ஆனால் இந்த கந்தன் நீ பிறந்ததிலிருந்தே உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை நடத்த வேண்டும் என்பதில் நான் தெளிவாகவும் இருக்கத்தான் செய்கின்றேன். அதனால் எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த விஷயத்தை நினைத்தும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்தே தீரும்.
உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் அப்பன் இருந்து உனக்கு தீர்த்து கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இங்கு நிறைய இருக்கின்றது. ஒவ்வொன்றிலும் நான் உனக்கான முயற்சிகளை எடுக்கும் பொழுது நீயும் முன்னேற்றத்தின் பாதையில் வந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கும் தயக்கம் காட்டுவதோ எங்கும் தேவையில்லாத விஷயங்களை பேசுவதாகவும் இருந்து கொண்டிருக்குமானால் அந்த இடத்தில் தெய்வத்தின் அருள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று அர்த்தம். தெய்வத்தின் பெயரைச் சொல்லி ஒரு விஷயத்தை அவர்கள் தானாகவே செய்யும் பொழுது அது நல்ல காரியமாக இருந்தால் தெய்வம் அதை கண்டு கொள்ளாமல் அவர்களுக்கு அதனை நடத்தி கொடுப்பார்கள். எப்பொழுது தெய்வத்தின் பெயரைச் சொல்லி தவறு செய்கின்றோமோ, எப்பொழுது தெய்வத்தினுடைய பெயரைச் சொல்லி தவறு செய்ய நினைக்கின்றோமோ, அப்பொழுதே அதற்கான தண்டனைகளும் சேர்ந்து அவர்களுக்கு கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். செவ்வாயின் விடியலில் நான் உன் இல்லம் தேடி வருவது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம். இன்று உனக்கு நான் அதை தருகிறேன் என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, பல நாட்களாக உன்னோடுதான் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களிலும் சரி, உன்னுடைய சந்தோஷங்களிலும் சரி, இந்த kanthan மிக முக்கியமான பங்கு வகித்திருக்கிறேன். ஆனால் என் குழந்தை, அது உனக்கு தெரியாது, அப்பன் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று. இந்த kanthan இப்பொழுது அதனை நான் தெளிவாக உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஒட்டுமொத்த சூழ்நிலைகளையும் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் திரும்ப கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இதுவரையிலும் நீ பெற்றதற்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறாய், ஏதுவெல்லாம் செய்திருக்கிறாய் என்று நான் நன்கு அறிவேன். உன்னை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொண்டவர்களும் அவர்களுக்கு வேண்டும் என்றே உன்னை அவர்களின் நன்மைகளுக்காக பயன்படுத்தி கொண்டவர்களும் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். இனி வரக்கூடிய அமைதியால் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எப்பொழுதும் நாம் அதிகமாக ஆர்ப்பரிக்காமல் அமைதியாக இருந்தோமானால் நிச்சயமாக நமக்கு அந்த விஷயம் நல்லபடியாக நடந்தே தீரும். எது வந்தாலும் எது போனாலும் நீ என்ன பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே நாம் இங்கு பெரிதாக எண்ணி விடுவதில்லை. எந்த விஷயத்தையும் நாம் இந்த வாழ்க்கையில் சட்டென்று முடிவெடுத்து விடுவதில்லை. ஆனால் நடக்கும் பொழுது அத்தனையும் உனக்கு நன்மையை நடத்தி கொடுக்கும் என்பதில் மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் செய்கின்ற விஷயங்களை சரியாகச் செய். மனதில் இருக்கின்ற எந்த குழப்பமும் இல்லாமல் அதனை நீ சரியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை அறியாமலேயே உனக்கான நம்பிக்கையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுதுதான் நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று நமக்கு தெரிய வருகிறது. அப்படியானால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரிய வேண்டும் என்றால் எப்பொழுதுமே இந்த கந்தனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சரவண பவ என்று இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த கந்தனுக்கு என் பிள்ளை நீ பதிவிட்டு செல்ல வேண்டும். அப்படி நீ பதிவிட்டு விட்டாயானால் நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலகி நிற்க விரும்ப மாட்டேன். நடக்கின்ற எல்லா மாற்றங்களும் இனி எல்லா நிலையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை உணர்ந்து கொள். kanthan இருக்கின்ற நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பொக்கிஷமான நிமிடங்கள். நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களை தொலைத்து விடக்கூடாது என்று நினைக்கின்ற நேரம், இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நினைக்கின்றவர்களுக்கு நீ எப்பொழுதும் நன்றி கடன் பட்டவராக இருக்க வேண்டும். வேண்டும் என்றே துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுப்பவர்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக, வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ யோசிக்க வேண்டிய அவசியமில்லை.
எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நேரத்தையும் சரியாக உணர்ந்து உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தால் போதும். நடப்பதும் நடத்தப் போவதும் நான் உறுதியாக உன் வாழ்க்கையில் கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு மீட்டெடுத்து விடுவேன். எதற்கும் கலங்காமல் இரு. உன் வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.